நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Jayamtv.
சிவபெருமான்.
சரி.
தாயான பிரமகினி சொல்கிறாள், மகனே வல்லரக்கா, நீ சிவனை வேண்டிய சிவதவங்கள் எல்லாம் செய்தால் அந்த சிவபெருமான் உனக்கு வேண்டிய வரத்தை விருப்பமுடன் கொடுப்பாரப்பா.
என்னம்மா? ஆமா. சரி.
என்ன செய்வாரு?
வேண்டிய வரத்தை விருப்பமுடன் கொடுப்பாரப்பா.
மனுஷன் வாழ்க்கையில நல்ல காரியத்துக்கு முயற்சி செல்ல வேண்டும், கடவுளை கும்பிடணும். இன்னைக்கு
ஆமா, தீய காரியத்துக்கு முயற்சியும் செய்யக்கூடாது, பயிற்சியும் செய்யக்கூடாது.
தீய காரியத்துக்கு முயற்சி செய்தால் அவன் வாங்கியவர் அவனை அழித்து விடும்,
ஆமா, அழித்து விடும், எரித்து விடும்.
எரித்து விடும்.
சரி.
எரித்து விடும், கரைத்து விடும்.
ஆமா.
ஒவ்வொருத்தர் மனதுக்குள்ளே ஒவ்வொரு கோரிக்கை இருக்கலாம்.
சரி.
அம்பாள் பெருமாள் அம்பாள் கிட்ட கேட்டா போதும். இன்னைக்கு பெருமாள் அம்பாளுக்கு தனி வரலாறே இருக்கு.
ஆமா.
ஆமாமா.
நம்ம ஊர் மக்கள் எல்லாம் செய்து வச்சிருக்கிறிய. அந்த பெருமாளம்மன் வரலாற ஒரு பேப்பர்ல ஒரு பகுதியில் எழுதி தந்தாலே அதை ஒரு 2 மணி நேரம் நாங்க பாடுவோம்.
சரி.
அவளுக்கு அது தனி வரலாறு.
சரி.
நீங்க சொல்லி தந்தீங்கன்னா நாங்க அதை ஒரு வார்த்தையை 10 வார்த்தையை நாங்க நிதானமா அதை விரிவா பாடிடுவோம்.
சரி.
அதை நான் அன்னைக்கே போன் போட்டு சொல்லணும்னு நினைச்சேன். சரி, அவங்களா எழுதி தருவாங்க அப்படின்னு நினைச்சேன், தரல.
ஆமாமா.
சரி, மேலாண்டுக்கு கண்டிப்பா நீங்க அதை ஒரு வரலாற பெரிய ஆட்கள், நான் பெரிய ஐயா இருக்காங்கல்ல, அப்படி அவங்ககிட்ட கேட்டீங்கன்னா அந்த வரலாறை சொல்லுவாங்க.
சரி.
நீங்க ஒரு 2 பேப்பர்ல எனக்கு எழுதி கொடுங்க.
ஆமாமா.
பெருமாளம்மனுக்கு தனி வரலாறு உண்டவா, ஒரு நாட்டுல இருந்து வந்த அம்மன் தான்.
சரி.
அதனால அவளுக்கு நம்ம அந்த வரலாறை நம்ம சிறப்பா பாடுவோம்.
ஆமாமா.
அதனால தாயான பிரம்மகனி சொல்ல,
என்ன என்னம்மா சொல்லுகிறா?
சரி.
மகனே வல்லரக்கா, நீ சிவனை வேண்டி சிவதவங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்.
என்னம்மா? அரணாரை வேண்டி அறுதவசுகள் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறாள்.
தாயான பிரம்மகன்னியினுடைய வார்த்தை காதில் கேட்ட வல்லரக்கன் பட்டு பட்டாடைகளை கழட்டி வைத்தான்.
கேட்டுக்கொண்டு. சரி.
அவன் காவியோட்டை தான் அணிந்தான், கழுத்துல முத்து ராஜதான அணிந்தான், கையாதே தான அணிந்தான், போனோலே போட்டல்ல புறப்பட்டானே வல்லரக்கே. பிரம்மகன்னியால் பெற்ற பாலகன் பரமராட்சச வல்லரக்கன்
சரி.
சரி.
அரச கோலத்தை விட்டு ஆண்டி கோலம் கொண்டான்.
தவக்கோலம் கொண்டான்.
ஆண்டி கோலம்னா என்ன கோலம்? தவ கோலம்.
ஆமா.
அதுக்கு பேர் தான் மர உரி என்று சொல்வார்கள்.
சரி.
காவி உடை தரித்தான் வல்லரக்கன். கழுத்திலே ருத்ராட்ச மாலை அணிந்தான்.
உடலெங்கும் திருநீர் பட்டை அணிந்தான் வல்லரக்கன்.
ருத்ராட்ச மாலை அள்ளி கழுத்துல போட்டான்.
அன்னைக்கு இடைக்காலில் போட்டான் பாருங்க மாலை.
சரி.
நாகர்கோயில்ல போட்டான் பத்தீங்களா?
கழுத்துல கையில கால்லெல்லாம் அள்ளி போட்டான் பாருங்க.
அள்ளி போட்டாச்சு.
சரி.
உடலங்கு திருநீர் பட்டை அணிந்தான்.
ஆமா.
யாரு? வல்லரக்கன்.
சரி.
வல்லரக்கன் தவக்கோலம் கொண்டான்.
ஆமா.
இன்னைக்கு நம்ம அம்பாளுக்கு கொடை விழா கொடுக்கிறோம்.
சரி.
8 நாள் நோன்பு இருக்கிறோம்.
ஆமா.
இந்த பக்தர்கள் எல்லாம் காவி உடை தரிப்பார்கள்.
சரி.
நோன்பு 8 நாளைக்கும் காவி உடை தரிப்பது எதனால?
எதற்காகமா?
அந்த 8 நாளும் 7 நாளும் அந்த அம்பாளுடைய சிந்தனை தவிர நம்ம மனசுல வேற எந்த சிந்தனையும் அலவாயாது. அதுக்காகத்தான் அம்பாளுக்கு விதரம் இருந்து அந்த காய் வேட்டியை கட்டுறது அதுக்குத்தான்.
சரி.
அதனால தான் அந்த காலத்துல முனிவர்கள் 12 வருஷம் தவம் செய்தாங்க.
ஆமாமா.
தவம் செய்தவர்கள் இந்த காய் வேட்டியை கட்டித்தான் போனாங்க.
சரி.
அந்த 12 ஆண்டு காலமும் மனைவி பிள்ளைகள் யார் மேலேயும் சிந்தனை வராது.
எந்த சிந்தனையுமே வராது.
தவமே வார்த்தை மட்டும்தான், கடவுளுடைய சிந்தனை மட்டும்தான் மனதுல ஓடிக்கிட்டு இருக்குமே தவிர மற்ற எந்த சிந்தனையும் வராது.
சரி.
நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம்,
ஆமா ஆமா, மனசு அளவாயாது.
நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம், எப்படி இருக்கிறோன்னே சொல்ல முடியாது.
சரி.
அந்த காலத்துல தவம் செய்த முனிவர்களை சுற்றி பெரிய ஆலமரமே வளர்ந்திருக்கிறது.
ஆ.
ஆமா, பெரிய புற்றே வளர்ந்திருக்கு.
ஆலமரமே வளர்ந்திருக்கிறது.
சரி.
சரி.
ராமாயணத்துல
என்ன?
என்னம்மா?
ராவணனுடைய தங்கை சூர்பனகனுடைய பிள்ளை, அதாவது ஒரு பையன் இருந்தான் இல்லையா, செண்பகாசூரன்.
சரி. ஆமா. சரி, செண்பகாசுரன்.
செண்பகாசுரன் மாமனை கொல்வதற்கு, ராவணனை கொல்வதற்கு, அதாவது போய் வனத்துல தவம் செய்தான் சாமி கிட்ட வரத்தை வாங்குறதுக்கு.
சரி.
ஆ.
அவனை சுற்றி ஒரு மரா மரமே வளர்ந்து விட்டது.
ஆமா, மரத்த. சரி,
சரி.
என்ன மரம்?
மரமே வளர்ந்து விட்டது.
மரா மரமே வளர்ந்து விட்டது.
சரி
ஆ.
மரா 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 ராம மராங்கிறத வார்த்தை எப்படி வருது?
எப்படி வருது?
ராம ராம ராமங்கிற வார்த்தையை வந்து கொண்டிருக்கிறது.
சரி.
ராமனையே பிறந்தது, அவன் அரக்கர் குலத்துல பிறந்தாலும் அரக்கி
சரி.
ஆமாம்மா.
வயிற்றிலே இந்த செண்பகாசூரன் பிறந்தாலும் ராமனை மனதிலே நினைத்தான்.
பிறந்தாலும்
நீ மாமனை கொல்றதுக்கு அவன் தான் கரெக்டான ஆளு,
சரி, ராமன் தான் கரெக்டான ஆளு.
ஆ.
வேற எவராலும் முடியாது.
சரி.
அதான் ராம ராம ராமன்னு ராமனே நினைச்சு தவத்துல உட்கார்ந்துருந்தான்.
ஆமா.
சரி.
அவனை சுற்றி மரா மரமே வளர்ந்து விட்டது.
சரி.
ஆ.
அதுபோல
என்ன?
என்னம்மா?
இன்றைக்கு வல்லரக்கன் காவி உடை தரித்து
கழுத்திலே ருத்ராட்ச மாலை அணிந்து.
தவக்கோலம் கொண்டார்.
சரி.
தவக்கோலம் கொண்ட வல்லரக்கன் வீட்டை விட்டு புறப்பட்டு மெதுவா வெளியில வர்றான்.
ஆமா. வரும்போது
அப்படி வரும்போது தன்னுடைய வீட்டு தலைவாசல் நில வல்லரக்கன் தலையில ஒரு தட்டு தட்டிச்சு.
சரி.
வல்லரக்கனுக்கு தலையில நிலை தட்டியது.
ஆமா, நிலை தட்டியது.
தட்டியது.
அப்போ இந்த அம்மா பிரம்மகிரி சொல்றா, மகனே வல்லரக்கா, உனக்கு சகுனம் சரியில்லைப்பா, இன்னைக்கு தவம் இருக்க போகாதேன்னு.
என்னம்மா? சரி.
நாமளாக இருந்தாலும் சரி,
ஆமா.
ஆ.
இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியூருக்கு வர்றோமா, வேலைக்கு செல்றோமா, இல்ல ஆபீஸ் போறோமா, எந்த வேலைக்கு சென்றாலும் சரி சகுனை பார்த்து தான் போகணும்.
சரி. ஆமா. சரி. ஆமா. சரி.
தெருவுல வந்து தெற்க வடக்க மேற்க கிழக்க பார்க்கணும் 10 நிமிஷம்.
நாலு திசையும் பார்க்கணும்.
அது திசை தெரியும்.
சரி
எங்க அத்தம்மை ஒரு ஆள் இப்படி பார்த்தார், 4 திசையில் பார்த்தால நின்னாரு. கடைசியில செலவு இல்லாம கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
சரி.
சரி, ஒரு செலவில்லாத கல்யாணம்.
எத்தனாவது கல்யாணம்னு கேட்கணும்.
எத்தனாவதுமா?
நாலாவது கல்யாணம்.
ஓ, நாலாவது கல்யாணம்.
10 பைசாவில் முடிஞ்ச மாதிரி அந்த நேரம் முடிஞ்சு போச்சு, 20-30 வருஷத்துக்கு முன்ன.
சரி
ஆ.
இங்க பார்வை தான் காரணம்.
ஓ, பார்வதான்.
அன்பு பார்வை, அதிகார பார்வை, சகன பார்வை, ஆசை பார்வை இருக்கு. மோச பார்வை மனுஷன் பார்க்க கூடாது.
சரி
ஆ.
அந்த காலத்து ஆட்கள் சகனை பார்த்து போனாங்க. இப்ப யார் போறாங்க?
இப்ப எங்கம்மா பார்க்கோம்? நம்மளே பார்க்கல.
இன்னைக்கு விட்ட விட்டு போறோம், பைக்கை ஸ்டார்ட் பண்றோம், வேலைக்கு போறோம், இல்ல தொழிலுக்கு போறோம், கார்ல போறோம், இல்ல ஆட்டோவில் போறோம், இல்ல பைக்கில் போறோம்.
ஆ. சரி. ஆ.
பைக்கை ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்டார்ட் ஆகாது.
சரி.
ஆமாம்மா.
என்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னதானே ஸ்டார்ட் ஆச்சு, இப்ப ஏன் ஸ்டார்ட் ஆகலைன்னு சொல்லி
இப்பதானே கொண்டாந்து விட்டேன், டீ கடைக்கு போயிட்டு வந்து.
ஆ.
சரி.
அதை மல்லு கட்டி ஸ்டார்ட் பண்ணக்கூடாது,
ஆமா.
சரி.
வண்டியை விட்டுறணும்.
சரி.
ஓ, வண்டியை வந்து விட்டுட்டு குழந்தை கொஞ்சம் தண்ணியை கொஞ்சம் தரணும்.
ஆமா.
அம்மா ஒரு ஆட்டோ பிடிச்சு போகலாம், இல்ல ஒரு காரை பிடிச்சு அந்த இடத்துக்கு போயிட்டு வந்துடலாம்.
ஆ சரி. ஆ இல்லைன்னா வண்டியை நிப்பாட்டி வீட்டுக்கு போய் குறைய தண்ணி கோதி குடிச்சிட்டு வரலாம்.
10 நிமிஷம் உட்காந்து தண்ணிய குடிச்சிட்டு
ஏமா ஏமா அப்படி கிடையாது.
ஆ
நம்ம அம்மா என்ன செஞ்சாங்க, அண்ணாவி அம்மா இப்படிதான் ஒரு எக்ஸல் வண்டி நின்னுது வீட்டு முன்ன.
என்னம்மா செஞ்சாங்க? சரி.
வண்டி ஸ்டார்ட் ஆகலன்னு தண்ணியை கைட்ட கோதி கோதி உள்ள ஊத்தியாச்சு.
தண்ணி மட்டும் கோதிக்கணும், கொஞ்சம் உப்பு அள்ளி போட்டாவளா?
சண்டைக்கார வண்டி வீட்டு பண்ண நிக்கலாமா?
ஆ
அதை பார்த்தேன். குளிக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு பெயிண்ட் வாளி தண்ணி உள்ள கொண்டு ஊத்திய எங்கடிதான் ஸ்டார்ட் பண்ணி போடாரோ தெரியல.
ஊற்றி குறைய குறைய உப்பு அள்ளி போட்டாவும்.
அப்புறம் அவனுக்கு நம்ம வீட்டுல உணர்ந்து விடுதா என்ன?
அது சரிதான்.
சரி,
ஆமாம்மா.
அப்போ வல்லரக்கே பார்த்தா தவக்கோலம் கொண்டு புறப்பட்டு நிற்கும் போது அம்மா சொன்னா, மகனே
என்னம்மா செய்கிற? என்ன?
என்னம்மா?
உனக்கு சகனம் சரியில்லப்பா, இன்னைக்கு தவம் இருக்க போகாதேன்னா.
சரி,
வல்லரக்கே கேட்டா, நான் மறிக்காங்களே,
அவன் எங்க கேட்பான்?
அவன் கேட்கக்கூடிய வயதாது.
நம்ம கிளம்பும் போது ஒரு மறிக்காங்கன்னா கொஞ்சம் நின்றணும்.
சரி,
ஆ
10 நிமிஷம் நின்றுட்டு அப்படியானாச்சு இன்னும் இடத்துக்கு போறேன், போயிட்டு கொஞ்சம் பொறுத்து கிளம்பணும் அப்படின்னு உட்காந்துடணும்.
சரி. ஆ ஓ, அதுல
கீழே
ஏ
உட்காந்துடணும்.
அதுல கீழே
நாங்கன்னா உட்கார்ந்துருவோம்.
ஆ
நம்ம அண்ணாவி அம்மா ஒரே அவசரம், சுட சுட காலில் வெண்ணி ஊத்திக்கிட்டு தான் நிப்பாங்க.
சரி.
உட்கார்ந்து
சரி,
ஆ
ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்து தண்ணியை வீட்டுக்குள்ள போய் தண்ணியை கோதி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவற்றை சொல்லாம கிளம்பி வந்துகிட்டு இருக்கணும்.
ஆமா, சரி, ஆமா, திரும்பி பார்க்காம வரணும்.
இப்ப எல்லாரும் கேட்டுக்கிடுங்க, இப்ப எங்க அவசரம்னா இங்க அப்படியே உட்காந்துருங்க நீங்க.
சரி
5 நிமிஷம் கழிச்சு தண்ணியை சாப்பிட்டுட்டு 5 நிமிஷம் கழிச்சு எழுந்திரிச்சு வரணும்.
ஆ நீங்க 5 நிமிஷம் இங்கே, இங்க 5 மணிக்கு இங்க தண்ணி குடிக்கிறதுக்கு.
அடா பாவமே, எதுவுமே சொல்ல முடியல.
ஆ
அதுவும் நமக்கு ஒரு நல்லது, அது ஒரு தடுதலையாகவும் இருக்கும்.
சரி,
சரி.
அப்போ அம்மா பிரம்மகனி சொன்னா, மகனே இன்னைக்கு தவம் இருக்க போகாதேன்னா.
என்னம்மா? சரி, அவன் கேட்பானா?
வல்லரக்கை கேட்டானா? கேட்கக்கூடிய வயசு அது,
இப்பதானே துள்ளி விளையாடக்கூடிய வயது.
ஆ
கேட்கக்கூடிய வயசு கிடையாது. கெட்ட நேரம் வரும்போது எங்க கேட்பான்?
சரி,
கெட்ட நேரம் அவனாத்தான் வளர்த்துக்கிடுவான்.
ஆமா,
அம்மா பேச்ச கேட்காம தானே போறான், அப்ப அவனா தானே போறான்.
ஒண்ணு தாய் பேச்ச கேட்கணும்,
இல்ல
ஆ
இல்ல கட்டிய தாரத்தனோட பேச்ச கேட்கணும்.
சரி.
தாயினுடைய வார்த்தையை தட்டாதவர்கள் யாரு?
யாரம்மா?
யாரம்மா
நம்ம அக்கா கூடி இருக்கா பாப்பா. தாய், நான் உங்ககிட்ட கேட்கல, வைக்கப்படுறீங்களே. ஏக்கா, தாயினுடைய வார்த்தையை தட்டாதவர்கள் யாரு? யாராச்சும் சொல்லுங்க பாப்போம். என்னம்மா? இப்ப தட்டுதாங்க, இப்ப தட்டிட்டு போறாங்க. தாயினுடைய வார்த்தையை தட்டாதவர்கள் யாரு? ஐயே உண்டு, இப்ப இல்ல, அப்ப உண்டு.
இருக்கு.
மகாபாரதத்திலே ஐவர் பஞ்ச பாண்டவர்கள்.
தாரத்தினுடைய ரைட்டுங்கிறது யாரு? அப்பதே சொல்ல வேண்டியதானே.
100க்கு 100 மார்க் போட்டாச்சு.
யாரு முகத்தை காட்டுங்க. தாரத்தினுடைய வார்த்தையை தட்டிட்டு போனவன் யாரு?
யாரம்மா?
யாரம்மா?
மனைவி பேச்ச தட்டிட்டு போனானே, போகாதுன்னு சொல்லும் போது போனானே அவன் யாரு?
சரி,
சொல்லுங்க பாப்போம். யாரா சொல்லுங்க பாப்போம். யாரு சொல்லு? நாங்க தான் சொல்லணும்.
ஏம்மா பரிசுண்டா?
ராவண சூப்பர்.
ஆ
அக்காளுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்த்து போடுங்க. யாருல நீங்களே சொன்னீங்களோ? மனைவியினுடைய வார்த்தையை தட்டிட்டு போனவே ராமாயணத்திலே இலங்கை வேந்தன் ராவணன்.
சரி, 10 தலையுடைய ராவணன்.
சரி.
சீதையை சிறையெடுப்பதற்கு நடுநிசி சாம 12 மணிக்கு படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தவன் தத்தர தூக்கத்துல தடபடா கூட்டி எழுந்திருச்சான்.
சரி,
ஆ
தடபடா கூட்டி பதற்றத்துல எழுந்திருச்சான்.
ஆமா, பதறி முழித்தான்.
சரி.
சில பேர் பதட்டத்துல புலம்புவாங்க.
சரி
அவனுக்கு கனவு வந்திருக்கும்.
ஆமா, சில பேர் கனவுல பதறி முழிச்சு ஓடிக்கிட்டே இருப்பாங்க.
ஆ.
நான் வில்லுப்பாட போன ஊர்ல என்ன இப்ப நான் அட்வான்ஸ் வாங்கியிருக்க பொன்னாக்குடி, திருநெல்வேலி பக்கத்துல.
சரி. ஆமா.
சரி.
வில்லு படிச்சுக்கிட்டு இருக்கோம். சுடலை கோயில், ஊருக்கு கிழக்க கோயில், கோயிலுக்கு கிழக்க குளம்.
சரி.
ஆ.
வில்லு படிச்சுக்கிட்டு இருக்கோம். நைட்ல 12 மணிக்கு ஒரு பிள்ளை தூங்குன பிள்ளை எழுந்திரிச்சு ஓடிக்கிட்டே இருக்கு கிழக்கடிக்கு.
சரி.
ஆனா வாலிய பையங்க அதை கவனமா பார்த்து நானும் படிச்சுக்கிட்டு எப்போ ஒரு பிள்ளை போது பாருங்க பாருங்க.
ஆ.
பின்னால ஓடி போய் குளத்து கரையில இப்படி இருக்கு குத்த வச்சு மேக்க பார்த்து இருட்டுக்கல ஒரு பாதி அளவு இதுக்கும் நம்ம ரோட்டு வழி இருக்கும்.
சரி. ஆ.
ஓட்டமா அப்படி போய் குளத்து கரையில மேற்க பார்த்து குத்த வச்சு இருக்கு. கூட்டிட்டு வந்தாங்க. அதை மாதிரி தூக்கம் சண்டாளை தூக்கம் அவன் சீதையை சிறை எடுப்பதற்கு புறப்பட்டான்.
சரி. சண்டாளை.
சரி.
அவன் பக்கத்தில் படுத்திருந்தாலே அவன் மனைவி மண்டோதரி சொன்னானாதான், சிட்டான் பிளீஸ் கீழே உட்காருங்க.
ஆமா, வண்டோதரி. சரி.
ஆ.
இத்தனை நாள் யாம சாம தெரியாம போனீங்க, எங்க போறேன் ஏன் போற முடிவா நான் கேட்கல.
ஆமா.
அந்த புறத்தை நந்தவனத்துல 1000 பெண்களை வச்சிருந்தீங்களே, நான் ஏன் வச்சிருந்தேன் எதுக்கு வச்சிருந்தேன்னு கேட்டானா இல்ல.
சரி.
ஆனா இன்றைக்கு எடுத்திருக்கக்கூடிய முடிவு சீதா என்று ஒரு பெண்ணை சிறை எடுக்க போவது நீங்கள் உண்மை.
ஆமா. சரி.
இதனால் நம்ம இலங்கை அழிவது திண்ணம்னா.
சரி.
ராவணன் கேட்டானா?
எங்க கேட்பான்?
தட்டிட்டு போனானே சீதே, வண்டோதரியை இடது கையால தள்ளிட்டு போனானே,
சரி.
ஆ.
சீதையை சிறையெடுத்தானே ராவணன் உயிரோட இருந்தானா?
எப்படிமா உயிரோட இருப்பான்?
நாடு இழந்தான், நகர் இழந்தான், சொத்து இழந்தான், சுகம் இழந்தான், மனை இழந்தான், மனையாட்டி இழந்தான், பெற்ற பிள்ளை இழந்தான், உயிரவே இழந்தான்.
சரி.
மனைவி பேச்ச கேட்டுருப்பாரா உயிரோட இருந்திருப்பான்?
சரி.
இருந்திருப்பான்.
அதுபோல இன்றைக்கு தாயினுடைய வார்த்தை தட்டினார் அவனை, கட்டிய தாரத்தினுடைய வார்த்தையை தட்டினான்.
சரி.
வல்லரக்கன்.
யாரு? வல்லரக்கன்.
சரி.
ஆ.
அவன் தட்டிட்டு போனான். அவன் தட்டுன மாதிரிதான் இன்னைக்கு வல்லரக்கன் தட்டிட்டு போறான்.
ஆமா. சரி.
அப்படி தெருவை நோக்கி வர போது வல்லரக்கனுக்கு தெருவிலே சகுனம் எப்படி இருக்குது பாருங்க.
ஆமாம்மா.
எப்படி எப்படிமா
எப்படி எப்படி அம்மா?
அங்க ஒன்றாவது தெருவதிலே வல்லரக்கே வார போது வந்து குறுகிடுவான்.
இருக்கிறது?
இரண்டாவது தெருவதிலே ஒரு நாகம் வந்து குறுகிடுவான். மூன்றாவது தெருவதிலே ஒரு பூனை வந்து குறுகிடுவான். வல்லரக்கனுக்கோ சகனம் சரியில்லை.
சரி.
சரி.
முத தெருவில் வல்லரக்க வரும்போது அவனுக்கு குறுக்காக கரு பூனை ஒன்று சத்தம் கொடுத்து கொண்டு செல்கிறது.
ஆமா.
பூனைக்கு இன்னைக்கு மைக் இல்லையே, பூனைக்கு மைக் இல்லை,
நாளைக்கு.
ஆ.
நாளைக்கு பூனைக்கு மைக் வந்துடும்.
சரி.
சரி.
அடுத்த தெருவில் வல்லரக்கன் வரும்போது அவனுக்கு குறுக்காக கரு நாக பாம்பு படமெடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது. பாம்பை கண்டா படையே நடுங்கும் என்று பெரியவர்கள் சொல்வார்கள்.
இன்னைக்கு பாம்பு சட்டையை கண்டு எங்க மாமா நடுங்கிட்டாரு.
ஆ. சரி. சட்டையை அப்படியே டப்பா கழிச்சு கொண்டு போயிட்டாரு.
ஆமா, சட்டையை அளந்து பார்த்தாரு.
ஆ.
நமக்கு சேராது போலுக்கு, நம்ம செல்வராணியில போய் தான் எடுக்கணும்ட்டு போயிட்டாரு.
சரி. ஓ, செல்வரன்ல போய் தான் எடுக்கணும்.
அங்க போய் எங்க எடுக்கணும், எங்க வீட்டுல இருக்காளே செல்வராணின்னுட்டு போறான்.
ஆ.
அடுத்த தெருவில் வல்லரக்கன் வரும்போது
சரி.
சரி.
அவனுக்கு முன்பதாக ஒரு ஓணன் போய்கொண்டிருக்கிறது.
என்னம்மா? சரி.
ஓணன் போது
ஓ, ஓணம் போய் கொண்டு இருக்கிறது.
போய்கிட்டு இருக்கு. இவ அத்தனை சகனத்தை கடந்து
சரி.
கடந்து
அவை வண்ணம் மன்ன மன்ன கேட்டந்தே எம்மல நாடோ வீட்டே சிங்கங்களோ தூங்குவான் திருமுலைகள் வாழுவானோ அண்டவேன கேடோ வருகிறானே வல்லரகே. ஒவ்வொரு வனங்களாகவே கடந்து
சரி.
சரி
மச்சரிசியினுடைய வனத்திற்கு வருகிறான் வல்லரக்கே.
ஆமா, மச்சரிசி என்ற வனத்துக்கு வருகிறான் வல்லரக்கன்.
எங்க வாரா? நம்ம தவம் செய்யறதுக்கு நல்ல வனம் இந்த வனம் தான்.
அருமையான வனம் இந்த வனம்தான்.
இந்த வனத்திலே இருந்து கொண்டுதான்
சரி.
சரி.
சிவ பெருமாளை வேண்டி நம்ம சிவதவங்கள் செய்ய வேண்டும்
அரணாரை வேண்டி நாமளோ அருதபசு செய்ய வேண்டும்.
என்று தவம் இருந்து, அதாவது இந்த வனத்துல தவம் இருக்கிறதுக்கு அமைதியான வனம், அழகான வனம், அருமையான வனம்.
சரி சரி.
அவன் வல்லரக்க எப்படி தவம் செய்ய போறான் பாருங்க.
எப்படி எப்படி அம்மா?
எப்படி எப்படி அம்மா?
அவன் ஆயிரம் உள்ள கப்பல் நாட்டி அவை நல்ல
பலகை போட்ட
அவை நல்ல பலகை மேலே ததங்க குடத்தை வைத்தான். ததங்க குடத்தின் மேலே மாவிலையை கொண்டு வைத்தான். மாவிலைகள் மேலே இளநீ தேங்காய் வைத்தான். இளநீ தேங்காய் மேலே செவ்வாரளி புஷ்பம் வைத்தான். செவ்வாரளி புஷ்பம் மேலே எலுமிச்சாங்கனியை வைத்தான். எலுமிச்சாங்கனியின் மேலே பாலன் வல்லரகே ஒரு மிச்சாங்கனியை வைத்தார். ஒரு மிச்சாங்கனியின் மேலே முட்டை பாக்கே ஒன்று வைத்தார். முட்டை பாக்கின் மேலே எல்லாம் கோழி முட்டை ஒன்று வைத்தார். கோழி முட்டை மேலே எல்லாம் கொத்தமல்லி இதழை வைத்தார். கொத்தமல்லி இதழின் மேலே மணி பருப்பு வைத்தார். மணி பருப்பு மேலே ஒரு மழகு ஒன்று வைத்தார். ஒரு மழகின் மேலே எல்லாம் சிறுகடுகு ஒன்று வைத்தார். சிறுகடுகின் மேலே எல்லாம் பூசி தரணி மேலே என் மேல் ஒரு காலோ, மேலே ஒரு காலோ, என் மேலே ஒரு காலோ,
ஊசி மீது ஒரு காலோ, ஊசி மீது ஒரு காலோ, தலையின் மீது ஒரு காலே.
ஒரு காலோ. ஊசி நல்லதான் புரிதா ஜபாலன் வல்லரகே காற்றடித்து மலர் பரப்பி செடி மேல் படரே பல்லையெல்லாம் ஆசி பெற்றே ரோமமெல்லாம் சடைகள் கால் மாட்டில் முளைத்த மாறோ தலை மாட்டில் பூச்சொரி தலை மாட்டில் முளைத்த மாறோ கால் மாட்டில் பூச்சொரி வல்லரக்கன் செய்யக்கூடிய தவத்தை சுற்றி
சரி.
சரி
காரமுள்ளு சூரமுள்ளு கலந்தவன் மேல் படர்ந்திடுமா.
பள்ளி எல்லாம் பாசி பச்சை, ரோமமெல்லாம் ஜடைகள் பின்ன,
கால்மாட்டில் முளைத்த மரம் வல்லரக்கனுக்கு தலைமாட்டில் பூச்சொரிய.
தலைமாட்டில் முளைத்த மரம் வல்லரக்கனுக்கு கால் மாட்டில் பூச்சொரிய.
ஒரு வருடமா 2 வருடமா 12 ஆண்டுகளாக
எத்தனை வருடங்கள் அம்மா? சரி.
சரி
பாரத்தவம் செய்து வர்றான் வல்லரக்கன். என்ன செய்தா?
பாறையில் இருந்து கொண்டு தவம் இருக்கிறான் வல்லரக்கன்.
பாரத்தவம் செய்து கொண்டு வருகிறான்.
சரி.
பாறையில இருந்தல்ல கடுந்தவம்.
ஆமா, கடுமையான தவம்.
ஆமா, அது நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுக்காரன் தான் பாறையில உட்கார்ந்து குத்த வச்சு தவம் செய்தது.
சரி.
வல்லரக்கன் கடுந்தவசம் செய்துகிட்டு இருக்கு.
ஏமா பாறையிலிருந்து தவம் செஞ்சா கிடைக்காது.
சரி,
சரி.
கடும் தவம் செய்தாதான் கிடைக்கணும். வேண்டியவதை விருப்பமுட வாங்கலாம்.
ஓஹோ, சாமி கிட்ட என்ன வர வேணும்?
என்ன வேணாலும் கேட்கலாம்.
அப்படியா? சாமி கிட்ட என்ன வரம் கேட்டாலும் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
கண்டிப்பா கிடைக்கும்.
நல்ல ஒரு மனதோட கேட்கணும். ஒரு மனசு
ஒரு மனதோட நல்ல எண்ணத்தோட கேட்கணும்.
சரி,
கேட்டு நல்ல காரியத்துக்கு கேட்டா நமக்கு கண்டிப்பா வரம் கிடைக்கும்.
சரி.
கண்டிப்பா கிடைக்கும்.
அப்ப வல்லரக்கன் செய்யக்கூடிய தவத்தினால் அசையாத கைலை மலையே கிட்டு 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 வந்து அசைந்து கொண்டிருக்கிறது.
ஆமா.
ஆண்டவராகிய சிவபெருமான் சொல்லுகின்றார், பெண்ணே பார்வதி,
என்ன நாதா,
என்னன்னாதான்
அசையாத கைலேங்கிரி மலையே கிட்டு கிட்ட வந்து அசைய காரணம் என்ன?
எதற்காக பகவானே அசைந்து கொண்டிருக்கிறது?
பூலோகத்துல என்ன நடக்கு ஏது நடக்குன்னு தெரியலையே.
யார் நடக்கா என்று தெரியவில்லை.
பார்வதி, நான் இப்போதே என்னுடைய ஞான திருஷ்டியினால் பூலோகத்தை உற்று நோக்கி பார்க்கிறேன்
என்ன? இப்போதே என்னுடைய மூன்றாவது கண்ணால் பூலோகத்தை உற்று நோக்கி பார்க்கிறேன்.
என்று ஆண்டவராகிய சிவபெருமான் தன்னுடைய ஞான திருஷ்டியினால் பூலோகத்தை உற்று நோக்கி பார்க்கிறார்.
சரி. பார்க்கும்போது
அப்போ வல்லரக்கன் செய்யக்கூடிய அவன் தவம் கடும் தவம் செய்துகிட்டு இருக்கான்.
சரி
அரகரா சம்போ மகாதேவா சங்கரா சங்கரா சங்கரான்னு சொல்லி ஓ நமச்சிவாய ஓ நமச்சிவாய ஓ நமச்சிவாய
என்று சொல்லி ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய,
ஓம் நமச்சிவாய.
ஓ நமச்சிவாய அப்படியே தவத்துல இருக்கான்.
எப்படி ராமர் கோயில் போய் படிச்சுட்டு வந்தீங்களோ?
என்னய்யா தம்பி, என் தம்பி என்னமோ சொல்றான்.
அரோகரா. ஓ கந்தருக்கு
ஹரோஹரா.
நான் சிவனை தேடுதே, நீங்க முருகனை தேடுறீங்க.
எங்களுக்கு முருகர் நல்ல அழகா இருப்பார்ல, அதனால அவரை தேடுதோம்.
சரி.
அப்போது பகவான் சொல்றார், பார்வதி,
என்ன நாதா?
என்னன்னாதான்
பூலோகத்துல வல்லரக்கன் என்று ஒரு கொடிய அரக்கன் அல்லவா நம்மளை வேண்டி கடுத்த வசம் செய்துகிட்டு இருக்கிறான்.
சரி.
நம்ம என்னமா செய்யறது?
அவனை கூப்பிட்டு ஒரு வரத்தை கொடுத்து விடுங்கள் நாதா.
யாரை கூப்பிட்டு வல்லரக்கனையா?
ஆமா, அரக்கனை கூப்பிட்டு வரத்தை கொடுத்துருங்க.
பார்வதி, உன் பேச்ச கேட்டு நிறைய அரக்கங்களுக்கு வரத்தை கொடுத்தேன்.
என்ன? சரி.
அவங்க என்கிட்ட வரத்தை வாங்கி என்ன எதிர்த்துட்டாங்க.
வாக்கு கொடுத்துட்டு வரத்தை கொடுத்துருக்கணும்.
அப்படியா?
ஆமா.
வாக்கு கொடுத்து தான் வரத்தை கொடுக்கணுமா?
இப்ப வாக்கு கொடுக்க போய் தானே வெளியில வர முடியாம நிக்கி.
ஓ, வாக்குக்கு கூட கட்டுப்படலாம், ஆனா உண்மையானதுக்கு கட்டுப்பட முடியாது.
சரி. ஆமா, முடியாது சரி.
முடியாது. அதாவது பெண்ணை பார்வதி
என்ன நாதா?
என்னதான்
என்கிட்ட வரத்தை வாங்கி என்ன எதிர்த்துட்டாங்க.
சரி.
ஏன்னா வளர்த்த கிட மார்ல பாய்ந்து விட்டது.
வளைஞ்சு குனிஞ்சு என்கிட்ட வரத்தை வாங்குவான். என்ன செய்வான்?
நின்னா நெளிச்சா வரத்தை வாங்கினான்.
ஆமா,
வாங்கிடுவான்.
வாங்கின உடனே நிமிர்ந்துட்டான்.
வில்லா வளைஞ்சு வரத்தை வாங்கிருவான். வாங்கின உடனே அம்பு மாதிரி நிமிந்துருவான்.
சரி.
நான் அப்படி நினைச்சுதான் ஐயோ பாவம் பிழைச்சிட்டு போட்டோம், நம்ம கூட வந்து அது அது தொழிலை பார்த்து பிழைச்சிட்டு போட்டோம் அப்படின்னு இறக்கப்பட்டு மேடையில சேப்பேன்.
சரி. ஆமா, இறக்கப்பட்டு
இறங்கல்ல, அதாவது மனசு இறங்கி சேர்த்துருவேன்.
சரி
சரி.
சரி உள்ள பாடுங்க, உங்க பைசாவை நீங்க கொண்டு போறீங்க, எங்க காசை நாங்க கொண்டு போக போறோம், வில்லுக்கு வாங்கம்மே.
ஆமாமா. சரி.
வரும்போது குலைவா அமைதியா வருவாங்க.
வரும்போது அப்படியே பம்முவ.
ரெண்டு மாசத்துல என்ன ஜெயிக்க யார் இருக்காங்க? வளர்த்த கிட மார்புல பாயுது. அவனை மேடையில உட்கார வச்சது நான் தானே.
சரி.
அப்ப நான் செய்தது தவறு தானே அது?
ஆமாமா, கண்டிப்பா தவறுதான்.
நான் செய்தது. ஆனா கடவுளுக்கு தெரியும், அவன் நல்ல மனசோட சேர்க்கிறா. அவட்ட போறவங்க எல்லாம் இப்படி 2 மாசத்துல போய்கிட்டு இருக்கானேன்னு அவளுக்கு பெருமாள் அம்மாளுக்கு தெரியும்.
சரி. அந்த அம்மாவுக்கு தெரியும்.
சரி.
தெரியும், மனுஷனுக்கு தெரியும்.
அம்மாவுக்கு தெரிஞ்சா போதும்
போதும். அப்போ வல்லரக்கன் சொன்னா
என்னமா சொல்லுகிறான்?
என்னம்மா சொல்லுகிறா?
தாயான அந்த கைலாசத்துல பகவான் சொன்னார், பார்வதி அந்த அரக்கன் நம்மளை வேண்டி தவம் செய்துகிட்டு இருக்கானே,
என்ன நாதா? ஆமா, 12 ஆண்டு காலம் தவம் இருக்கிறானே, அவனை கூப்பிட்டு ஒரு வரத்தை கொடுத்து விடுங்கள் ஆண்டவனே.
அவனை நம்ம என்னமா செய்வது? பார்வதி அவன் பெரிய அரக்கனாச்சே, அவனை கூப்பிட்டு வரத்த நம்மளை வேண்டி தவம் செய்திருக்காங்க, அப்ப நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது இல்லையா?
அவன் கொடிய அரக்கனாச்சே. சரி. ஆமா, இல்லை என்று சொல்லக்கூடாது.
இல்லை என்று சொல்லாதவன் இறைவன் நான் தானே, அதனால தானே எனக்கு இறைவன் என்ற பேரு.
சரி. ஆமா, பாரில் படைக்கப்பட்ட அனைத்து உயிர்களுக்கும் படியளக்கப்பட்டது உங்களோட கடமை.
வர நல்லவன் கெட்டவன் ஏழை பணக்காரன்கிற பாகுபாடு இல்லாமல் வரத்தை இறைப்பதுதான் இறைவனாகி என்னுடைய கடமை.
சரி.
அதனால நான் இன்னைக்கு என்ன வேண்டி தவம் செய்யறவனுக்கு நான் இல்லைன்னு சொல்லலாமா?
ஆமா, சொல்லக்கூடாதம்மா, சொல்லக்கூடாது.
அவனை கூப்பிட்டு ஒரு வரத்தை கொடுங்க சுவாமின்னா பார்வதி.
சரி.
வரத்தை நீங்க கொடுக்கிறீங்களா அப்படின்னா.
இல்ல நான் கொடுக்கட்டுமா? சரி.
சரி பார்வதி, உன் பேச்ச கேட்டு அரக்கனுக்கு வரத்தை கொடுக்கிறேன், லாபமோ நஷ்டமோ அது 2 பேருக்கும் பங்கு இருக்குன்னார் சிவபெருமான்.
என்ன? சரி. சிறப்பு.
துணிஞ்சு வரத்தை கொடுத்துருங்க பார்ப்போம்னா.
எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிடுதே நாதா.
அப்போ பகவான் சொன்னார், ஐயா நந்தி தேவா, நீங்கள் இப்போதே பூலோகத்தில சென்று வல்ல அரக்கன் என்று ஒரு கொடிய அரக்கன் என்னை வேண்டி 12 ஆண்டு காலம் வாரத்தவம் செய்துகிட்டு இருக்கிறான்.
என்ன ஐயா? சரி. உண்ணாமல் உறங்காமல் ஒருவா அமுது சாப்பிடாமல் என்னையே வேண்டி தவம் இருக்கிறான்.
தன்னை மறந்து பெற்ற தாயை மறந்து கட்டிய தாரத்தை மறந்து உண்ணும் உணவை மறந்து உறக்கத்தை மறந்து இருப்பிடம் மறந்து
பெற்ற பிள்ளையை மறந்து, ஆமா, வெயிலிலும் கடும் குளிரிலும் தவம் இருக்கிறான்.
காற்றிலும் மழையிலும் கடும் காற்று குளிர் காற்று
ஆமா, அன்னைக்கு வரும்போது பாத்தியெல்லாம் காய்ச்சு.
குளிர் காற்றிலும் மழையிலும் அங்க பனியிலும் கொடிய வெயிலிலும் இருந்து தவம் செய்துகிட்டு இருக்கானே, அந்த அரக்கனை தேடி நம்ம இப்போதே செல்ல வேண்டும் என்று நந்தி தேவரானவர் எப்படி வர்றார் பாருங்க.
சரி. ஆமா. சரி. எப்படி எப்படி அம்மா?
எப்படி எப்படி மாறுகிறார்?
அவர் வெள்ளி நல்ல பரம்பு
கொண்டே
வருகிறாரே நந்தி தேவர். ஏழு லோகம் தனக்கேடதே பூலோகம் வருகிறாரே.
வனமான வனங்கடந்து
மனங்கடந்தே நாடு விட்டு தங்கவனோ
பல நாடோ சிங்கங்களோ அங்க சிறுபுலிகள் வாழுவாரோ
வருவனோ
கண்டாவேன காடு
விட்டு
வருகிறாரே நந்தி தேவர். நந்தி தேவராகப்பட்டவர்
சரி.
சரி.
வெள்ளி பிரம்பை கையில் எடுத்துக்கொண்டு அரக்கனை தேடி ஒவ்வொரு வனங்களாக கடந்து நடந்து வருகிறார்.
ஆமா,
இன்னும் வல்லரக்கனை கண்ணில காணுமே.
ஆமாமா.
அவ எந்த காட்டுல இருக்கான்னு தெரியவில்லையே.
எந்த வனத்துல நம்மளை வேண்டி தவம் செய்துகிட்டு இருக்கான்னு தெரியலையே.
ஏ பகவானை வேண்டி தவம் இருக்கிறானோ தெரியவில்லையே.
நம்மளையும் வேண்டிக்கிட்டு இருப்பான், பகவானையும் வேண்டிக்கிட்டு இருப்பான்.
ஆமா, இப்போ பகவானை தான் வேண்டுவான்.
அதான் கேட்டேன், பகவான் தானே முதல்ல வேணும்.
சரி.
சரி.
எங்க இருக்கிறான்னு தெரியலையே, சத்தமும் நம்ம காதுல கேட்கலையே.
ஆமா.
ஈஸ்வரா, நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
சரி.
அந்த அரக்கனை எங்கிருந்தால் கைலாசத்துக்கு அழைத்து வருகிறேன் என்று சொன்னோமே.
ஆமா என்று வாக்கு கொடுத்துட்டு வந்தோமே.
என் வல்லரக்கனை கண்ணில காணுமே,
வாக்கு.
காணவில்லையே.
கைலாசத்துல கடவுள் இடத்துல போய் நம்ம என்ன பதில் சொல்வது என்று சொல்லி நந்தி தேவரானவர் தேடி வாடி புலம்பிக் கொண்டு வருகிறார்.
சரி. ஆமா, அவர் ஒரே புழப்பத்துல இருக்காரு.
ஒரு புலம்பத்துல வச்சுட்டாப்போ, ஆகா வல்லரக்கனை காணுமே காணுமன்னு வந்துகிட்டு இருக்காரு.
ஆமா.
சரி.
சரி, எங்க போனானோ தெரியவில்லையே, என்ன சாப்பிட்டானோ தெரியவில்லைன்னு வராரு.
சாப்பாடு என்ன சாப்பாடு, இவ்வளவு நேரத்துக்கு ஏற்பாடு.
சரி, அவருக்கு பெரிய ஏற்பாடு. ஆமா.
ஆனால் வச்ச ரிஷியினுடைய வனத்துல ஒரு சத்தம் ஒன்று அப்பதே கேட்டுக்கொண்டிருக்கிறது.
என்ன சத்தம் அம்மா கேட்டுக்கொண்டிருக்கிறது?
சரி.
அதுதான் வல்லரக்கன் தவம் செய்யக்கூடிய சத்தம்.
ஆமா, சிவனை வேண்டி தவம் இருக்கக்கூடிய சத்தம்.
அவன் எப்படி சொல்லி கொண்டு உட்கார்ந்து இருக்கிறான் பாருங்க.
எப்படி எப்படி அம்மா?
எப்படி அம்மா?
எங்கள் சங்கரா
சங்கரா
சங்கரா, சதாசிவா, சர்ப்பா வருணா, சந்திரசேகரா, அடியவருக்கு இனியவா, அன்ப நாயகா, காலாகாலா, காலசந்திர சூடகதேவா, காமதகனா, கங்காளா, திரியம்பகா, திரிலோக நாயகா, திரிபுரந்த ரட்சகா.
சதாசிவா சர்ப்பாவரணா சந்திரசேகரா அடியவர்க்கு இனியவா அன்ப நாயகா காலாகாலா காலசந்திர சூடதேவா காமதகனா கங்காளா திரியம்பகா திரிலோக நாயகா திரிபுரந்தக ரட்சகா மானும் அழுவும் தொடியும் இடையும் கபாலமும் ஏந்திய என் கரக்கண்ட மூர்த்தியை நினைத்து அரகரா சம்போ மகாதேவா மகாதேவா மகா
சரி. ஆமாம்மா. மகாதேவா மகாதேவா.
மகாதேவா.
சங்கரா சங்கராயின்னு சிவனை நினைத்துக் கொண்டு தவம் செய்கிறார வல்லரக்கே.
சரி.
இந்த சத்தத்தை காதுல கேட்டார் நந்திதேவர்.
ஆமா.
அடேய் வல்லரக்கா,
ஏ
ஏய் வல்லரக்கா.
உன் தவத்தை நிறுத்து மகனை நிறுத்துன.
வல்லரக்கா.
சரி.
சரி.
கடவுளே வணக்கம், வாங்க சாமி, உங்களைத்தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன் இவ்வளவு லேட் ஆகி வர்றீங்க?
சரி.
வாங்க, முதல்ல எனக்கு வரத்தை போடுங்க, மற்றதை காலையில பேசிக்கிடுவோம்னா. அப்போ பகவான் சொல்றாரு, நந்திதேவர் சொல்றாரு, வல்லரக்கா நான் கடவுள் அல்ல.
என்னம்மா சொல்றாரு? சரி.
அப்ப நீங்க யாரு?
ஏ கடவுளுக்கு பிஏ.
ஏன் இந்த பகவானுக்கே கால் பிடித்து நடக்கக்கூடிய பிஏ.
ஒரு கலெக்டருக்கு பிஏ பார்த்திருக்கேன், ஒரு
ஆமா.
சரி.
தாசில்தாருக்கு பிஏ பார்த்திருக்கிறேன், ஒரு அடுத்தபடியாக ஒரு ஜட்ஜிக்கு பிஏ பார்த்திருக்கிறேன்,
சரி. ஆமா.
சரி.
ஒரு டாக்டருக்கு பிஏ பார்த்திருக்கிறேன், ஒரு வில்லிசை பாடகர் அண்ணாவிக்கு ஒரு பிஏ பார்த்திருக்கேன், ஒரு மகிட இசை அண்ணாவிக்கு பிஏ பார்த்திருக்கிறேன்.
ஒரு டீச்சருக்கு பிஏ இருக்காங்க. சரி. ஆமா.
நீங்க எந்த பிஏன்னு எனக்கு தெரியலையே.
ஓ, உங்களுக்கு தெரியலையோ?
கைலை நாதன் கரைக்கண்ட ஈசனுக்கு கால் பிடிக்கக்கூடிய நந்தி ஈசன் என்பது நான் தான் வல்லரக்கா.
சரி.
ஓ, நீங்க தான் நந்தியா?
ஆமையா.
நீங்க
ஏ கொஞ்சம் எந்தியா.
நீங்க தான் கடவுளுக்கு பிஏவா?
நான் தான் அந்த கைலை நாதன் கரைக்கண்ட ஈசனுக்கே பிஏ.
வல்லரக்கா, உன் மனுவை என் கையில கொடு.
சரி.
நான் கொண்டு கடவுள் கிட்ட கொடுப்பேன்.
ஆமா, நான் கொண்டு பகவான்கிட்ட கொடுப்பேன்.
சிவபெருமாள் கிட்ட கொடுப்பேன்.
சரி.
என்ன நீ டைரக்டா கொடுக்க முடியாது.
ஆமா.
இன்னைக்கு பெரிய பெரிய சிவ ஆலயங்களிலே கோயிலுக்குள்ள நுழையும் போதே அப்படி அந்த பக்கம் அந்த வாசல்ல அந்த பக்கம் இந்த பக்கமும் இரண்டு காளை வாகனம் படுத்திருக்கும்.
சரி. ஆமா.
அதுதான் நந்தி ஈசன்.
சரி.
நம்ம போன உடனே நம்ம என்ன காரியத்தை நினைச்சு போறோமோ, பெண்கள் நந்தியினுடைய வலது காதிலே சொல்ல வேண்டும்.
என்ன? சரி.
ஆண்கள் அந்த நந்தியினுடைய